யோகாவால் பெயர் பெற்ற ஈஷா மையம் தற்போது பல்வேறு புகார்கள் மற்றும் சர்ச்சைகளாலும் பெயர் பெற்றுள்ளது. யோகா பயிற்சிக்கு செல்லும் இளம்பெண்களை மூளை சலவை செய்து சன்னியாசியாக்கி விடுவதாகவும் அவர்களின் கர்ப்பப்பையை அகற்றி விடுவதாகவும் பெற்றோர் தெரிவித்த புகார் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் நடப்பது என்ன, அதன் மீதான குற்றச்சாட்டுகள் என்ன என்பதை தற்போது பார்க்கலாம்.
கோவையில் 1992ஆம் ஆண்டு ஈஷா அறக்கட்டளை செயல்பட துவங்கியது. 2 ஆண்டுகளுக்கு பின் அந்த அறக்கட்டளையின் கீழ் 1994ஆம் ஆண்டு மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியான வெள்ளையங்கிரி மலைச்சாரலில் ஈஷா யோகா மையம் ஆரம்பிக்கப்பட்டது. 150 ஏக்கர் நிலப்பரப்பிற்கும் அதிகமாக விரிந்துள்ள இந்த மையம் தியானலிங்க திருக்கோவில், ஸ்பந்த ஹால், ஈஷா புத்துணர்வு மையம், ஈஷா இல்லப்பள்ளி மற்றும் ஈஷா குடியிருப்புகளுடன் ஜக்கி வாசுதேவும் அவரது சீடர்களும் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 1ஆம் தேதி கோவை வடவள்ளி பகுதியைச் சேர்ந்த பேராசிரியர் காமராஜ், சத்யஜோதி ஆகியோர் யோகா பயிற்சிக்கு சென்ற தங்களது மகள்களை மூளைச்சலவை செய்து சாமியாராக்கிவிட்டதாக புகார் அளித்தனர்.
ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு ஊக்க மருந்து, ஊக்க மருந்துன்னா அது சாப்பிட்டா இந்த இது இருக்குது இல்லையா, சிவராத்திரி, மகா சிவராத்திரிக்கு ஓவரா அலையணும் அப்படின்னு சொல்லி அதை சாப்பிட்டா 3 வேளை பட்னியா இருந்து 30 மைல் சரௌண்டிங்ஸ் வரலாமா. அவங்களையெல்லாம் நல்லா ரிசீவ் பண்ணலாமா, மக்கள் வர்றவங்களை கவர்ந்து இழுக்கிற அளவுக்கு பேசலாமா. என் பெரிய பொண்ணுக்கு தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் வரைக்கும் ஃப்ளூயண்டா பேசுவாவா. அதனால அவளை வந்து மெயினா ஹெட்டா போட்டாங்க.
கிடையாது, அப்படி இருந்தால் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆனால் பெற்றோரின் இந்த குற்றச்சாட்டை அவர்களுடைய மகள்கள் இருவரும் அடியோடு மறுக்கின்றனர்.
அவங்க இந்த 7 வருஷம் இதை புரிஞ்சு தான் எங்க அவங்களுக்கு அந்த மாதிரி யாரையும் வற்புறுத்தியும் இருக்க முடியாது.
ஈஷா யோகா மையத்தில் மன நிம்மதியோடு இருப்பதாகவும் பெற்றோர்களிடமிருந்து தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் காவல்துறையினரிடம் மனு அளித்து அதிர்ச்சியூட்டினர்.
உண்மையை சொல்ல போகணுன்னா இங்கே அவங்க இந்த 7 வருஷம் இதை புரிஞ்சு தான் எங்கள் மேலே எந்த குற்றச்சாட்டும் சுமத்தாமல் இருந்திருக்கிறாங்க.
யோகாங்கிறது ஒரு பயிற்சி மாதிரி இல்லாமல் ஒரு வாழ்க்கை முறையாக நடக்கிறது இங்கே நான் ரொம்ப கண்கூட பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தந்த எல்லாத்துக்கும், இங்கே இருக்க மட்டும் இல்லை, வேலை எங்கே எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்ல ரொம்ப கடமைப்பட்டேன்.
சமூகத்துக்கிட்ட பதில் சொல்ல முடியாமல் இந்த மாதிரி ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்கன்னு தோணுது. காலப்போக்கில் நிச்சயம் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அவங்க மகள்கள் அவங்க என்ன தேர்ந்தெடுத்திருக்கிறாங்களோ அதை பற்றி ரொம்ப பெருமைப்படுறாங்க, சரியான தேர்வு தான் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றது நிச்சயம் புரிஞ்சுக்குவாங்க. நாங்கள் இங்கே இருக்கிறதுக்கு எந்த தடையும் தெரிவிக்க மாட்டாங்க அப்படின்றது நான் நிச்சயமாக நம்புகிறேன்.
தொடர்ந்து புகார் அளித்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் பெண்கள் இருவரையுமே மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு அழைத்து விசாரணை நடத்தப்பட்டது. இதில் பெற்றோருடன் செல்ல விருப்பமில்லை என இளம் பெண்கள் இருவரும் தெரிவிக்க அவரது பெற்றோர்கள் மிகுந்த வேதனையுடன் திரும்பினர். இந்நிலையில் ஈஷா மையத்தில் உள்ள தங்கள் பெண்கள் மட்டுமின்றி துறவரம் பூணும் பெண்களின் கர்ப்பப்பை அகற்றப்படுவதாகவும் பேராசிரியர் காமராஜ் பகிரங்கமாக கூறி அதிர்ச்சியூட்டுகிறார்.
துறவரம் என்ன சொல்லி போனாங்கன்னா, நாங்கள் துறவரம் பண்ணால் எங்களுக்கு தெரியாது, எங்கள் அனுமதி இல்லாமல் தான் போயிட்டாங்க. இப்படி பண்ணிட்டீங்களான்னு கேட்டதுக்கு நாங்கள் எப்பவும் வந்துடலாம் அப்படி நாங்கள் நினச்ச உடனே கொஞ்ச நாளைக்கு மட்டும் எங்கள் துறவரத்துலேருந்து நாங்கள் ஒரு உங்களை மாதிரி ஒரு சேவை, சமூக சேவை தான் பண்ணுறது அப்படி வந்திருக்கோம்னு சொல்லி எங்களை ஏமாற்றிட்டு இருந்தாங்க. ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கழித்து ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லும் போது தான் எங்களை எழுதி வாங்கிட்டாங்க. நாங்கள் வெளியே சொன்னால் எங்கே பண்ணிடுவோம், எங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டு கையெழுத்து போட்டோம், சாகிற வரைக்கும் இங்கே தான் சாகணும், இங்கே சத்தா தான் எங்களுக்கு மோட்சம், அதனால் வெளியே சொன்னால் எங்களை என்ன பண்ணிடுவாங்க, உங்கள் உயிருக்கு ஆபத்து, இப்படியெல்லாம் சொல்கிறதுனால தான் நாங்கள் இப்போ வெளியே கொண்டு வரோம். இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு யாருக்கும் நடக்கூடாது, பெற்றோர்களே உஷாராக இருங்க, உங்கள் பிள்ளைகளை இழந்துறாங்க. ஈசா வகுப்புக்குன்னு சொல்லி போனால் திரும்பி வருவாங்க உத்தரவாதம் கிடையாது. அதுலேயும் நீங்கள் பணக்காரராக இருந்து படித்த பொண்ணுங்களாக இருந்து அழகான இருந்தால் முடிஞ்சது, அவங்கள தான் கொத்தி எடுத்து அவங்க நிறுவனத்தை நடத்தணும்னு துடிக்கிறாங்க. இப்படியெல்லாம் நடந்தால் நம்ம என்ன பண்ணுறது? அதுக்கு ஒரு அரசாங்கம் முடிவு கட்டணும்.
இதையடுத்து இளம்பெண்களின் பெற்றோர் வைக்கும் இந்த குற்றச்சாட்டு உண்மைக்கு புறம்பானது என ஈஷா யோகா மையம் மறுத்துள்ளது. ஆன்மீகத்தில் அதிக நம்பிக்கை மற்றும் ஈஷாவில் அதிக ஈடுபாடு உள்ளவர்கள் மாமதி மற்றும் மா மயூவின் பெற்றோர்களின் குற்றச்சாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அரசின் உதவியோடு வந்தால் நிச்சயம் அங்குள்ள அனைவரையும் மருத்துவ பரிசோதனைக்கு ஆட்படுத்த ஈஷா தயாராக உள்ளது என்கிறார் கவிஞர் மரபின் மைந்தன் முத்தையா.
ஒரு நிறுவனம் இந்த ஈஷாவில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு டிவி பழக்கம் கிடையாது. யோகா பண்ணுவாங்க, பரதநாட்டியம் தெரியும், கர்நாடக சங்கீதம் தெரியும், பிராணாயாமம் தெரியும், களரி தெரியும். இந்த சன்ஸ்கிருதி பிள்ளைகளுக்கெல்லாம் இவங்களுக்கும் ஹோம் ஸ்கூலில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நுண்கலைகளில் நல்ல பயிற்சி உண்டு. சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய பிள்ளைகள், ஆரோக்கியமாகட்டும், ஆற்றலாகட்டும், தனித்திறமையாகட்டும், நீங்கள் வெளியில் பார்க்க முடியாத சக்திகள்லாம் அந்த குழந்தைங்களுக்கு உண்டு.
அதே நேரத்தில் கொங்கு மண்டலமே வீணாகி போனதற்கு ஈஷா மையமே காரணம் என்றும் அங்கிருந்து அதனை வெளியேற்றி அங்குள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று தெரிவிக்கிறார் பல வருடங்களாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டு சன்னியாசியாக வாழ்க்கை வாழ்ந்து வரும் செந்தில்குமார்.
அரசாங்கம் என்ன சொல்லலாம், மேஜர் ஆகிட்டாங்க, பொண்ணுக்கு 18 வருஷம் ஆயிடுச்சு, பையனுக்கு 20 வருஷம், நாங்கள் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க முடியாதுங்கிறாங்க. அப்போ இப்படியே வசியம் பண்ணி வசியம் பண்ணி கொண்டே வச்சுட்டு இருந்தால் அரசு என்ன தான் பண்ண போகுது? ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த கொங்கு மண்டலத்துக்கு மிகப்பெரிய அவப்பேராக இருக்குது. இது கரிகாலனுடைய முப்பாட்டன் கண்டெடுத்த காஞ்சி மாநதி, மேற்கு தொடர்ச்சி மலை, உலக நாட்டிலே சிறுவாணி தண்ணி 2வது இடம். பேச்சுகளுக்கு இங்கே புனிதம் உண்டு, இந்த மண்ணுக்கு புனிதம் உண்டு. இந்த யோகாங்கிற ஒரு பேரில் வச்சு இங்கே பரம நாசமாயிட்டு இருக்கு கொங்கு மண்டலமே. உலக நாடே திரும்பி பார்க்குது. போற்றப்பட்ட அந்த நாடு திரும்பி பார்க்கக்கூடிய அவலநிலைக்கு உருவாகிறது வன்மை, அதை கண்டிக்கக்கூடிய செயல்.
இந்த புகார்கள் மட்டுமல்ல, ஈஷா யோகா மையம் மீது இன்னும் ஏராளமான புகார்கள், வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியை ஆக்கிரமித்து வனவிலங்குகள் சுதந்திரமாக நடமாட முடியாத அளவிற்கு கட்டிடங்களையும் ஆன்மீக தலங்களையும் விரிவுபடுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. 1994இல் இயற்கை எழில் கொஞ்சும் வெள்ளையங்கிரி மலை ஆக்கிரமிப்பு, நொய்யல் ஆறு ஓடி வந்த பாதை அதன் சுவடுகளே இன்றி மறைந்துவிட்டதாகவும், யானைகள் வழித்தட ஆக்கிரமிப்பினால் தொடர்ந்து போலுவாம்பட்டி வனச்சரகத்திற்கு யானைகளின் உயிரிழப்பு அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
அந்த ஈசா யோக மையத்தின் மீதான ஏற்கனவே 2011ஆம் ஆண்டு முதல் வனத்துறையும் நகர் மற்றும் ஊரமைப்புத்துறையும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருக்கு. கோவை மாவட்ட வன அலுவலர் அவர்கள் ஏற்கனவே முதன்மை தலைமை வன பாதுகாவலர்களுக்கு இது சம்பந்தமாக ஒரு நீண்ட கடிதம் ஒன்று அனுப்பியிருக்காரு. கோவை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் கோவை கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கு. ஆனாலும் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை.
மேலும் இந்த ஈஷா யோகா மையத்தில் யானைகள் வழித்தட ஆக்கிரமிப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் மலைப்பகுதியில் நாள்தோறும் லட்சக்கணக்கான தண்ணீரை உறிஞ்சி வணிக ரீதியாக பயன்படுத்துவதாகவும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தொடர்ந்து புகார் தெரிவித்து வருகின்றனர்.
தண்ணீரை உறிஞ்சும் அளவிற்கு நிலைமை மோசமாக உள்ளது. இப்படியான ஒரு 100 ரிசார்ட்ஸ்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில் பல்வேறு இடங்களில் உள்ளது. அப்படி என்றால் யானைக்கான தண்ணீர் முழுமையாக தனியார் நிறுவனங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டதன் விளைவாக தண்ணீர் தேடியும் உணவு தேடியும் யானைகள் ஊருக்குள் வரக்கூடிய ஒரு நிலை என்பது உருவாகி இருக்கிறது.
உண்மையான ஆதாரங்களை வைத்துக்கொண்டு இயற்கையை காக்க வேண்டும் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் ஒரு புறம் முயற்சி எடுக்க, சட்ட ரீதியாகவும் இது தொடர்பாக வழக்கறிஞர்களும் வழக்கு தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவிற்காக காத்திருக்கின்றனர். ஈஷாவில் உள்ள எந்த கட்டிடத்திற்கும் இயற்கை முறையான அனுமதி இல்லை என்று கூறி 2012ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு நிலுவையில் இருப்பதாக கூறுகிறார் கோவையை சேர்ந்த வழக்கறிஞர் கலையரசன். மகா சிவராத்திரிக்கு அதிக அளவில் பக்தர்கள் வரும்பொழுது வனப்பகுதிக்குள் தடையை மீறி அதிக சத்தத்துடன் டிரம்ஸ் வெளிச்சம் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டுகிறார்.
கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மலை கிராமங்களான அதை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பில் உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அவர் தலைமையில் கீழ வந்து ஹாக்கா கமிட்டின்னு சொல்லி ஒரு கமிட்டி இருக்குது. அந்த என்னென்னா மலைத்தள பாதுகாப்பு குழுமம். அந்த கமிட்டியின் கீழ் அனுமதி வாங்காமல் கிட்டத்தட்ட ஒரு 15 கிராமங்கள் மலை பகுதியில் அமைந்துள்ள 15 கிராமங்களில் எந்த வித வளர்ச்சி பணிகளோ எந்த வித கட்டடங்களோ கட்ட முடியாது. அந்த ஹாக்கா கமிட்டிக்கிட்ட இது வரைக்கும் வந்து எந்த விதமான அனுமதி எதுவுமே வாங்க கிடையாது.
காமராஜ் சத்யஜோதி தம்பதியின் மகள்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை எனவும் மகள்களின் குழந்தைகளை ஈஷாவில் துளைத்துவிட்டு பயம் காரணமாக புகார் அளிக்காமல் ஏராளமான பெற்றோர் உள்ளனர் என்றும் இவர்கள் தெரிவிக்கின்றனர். பாதிக்கப்பட்ட அனைவரும் முன்வந்து புகார் அளிக்கும் பட்சத்தில் நிச்சயம் தீர்வு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு சமூக ஆர்வலர்கள் மத்தியில் உள்ளது. காமராஜ் சத்யஜோதி தம்பதி முன்வைத்துள்ள புகாரை குடும்ப பிரச்சனையாக பார்க்காமல் உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்து வருகிறது. அப்பொழுதுதான் ஈஷா யோகா மையம் தொடர்பாக மக்கள் மத்தியில் நிலவும் பல்வேறு கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். செய்திக்குழு, News 7 Tamil.